இஸ்ரவேல் தேசத்திற்கு ஜெபிக்க கூடி வந்திருக்கின்றதான உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வலிமையான நாமத்தினாலே எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கின்றோம்.
கேள் இஸ்ரவேலே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன் மேல் பிரகாசிக்க பண்ணி உனக்கு கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர்.
இந்த உலகத்தினுடைய தேசங்கள் எல்லாவற்றையும் நாம் கவனிக்கும் பொழுது, குறிப்பாக விரல் விட்டு எண்ணக்கூடியதான தேசங்கள் பெரிய தேசங்களாக காணப்படுகிறது. அதிலே வல்லரசுகள் என்று சொல்லப்படுகின்றதான தேசங்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றதான இந்த காலங்களாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அது மட்டும் அல்லாமல் இன்னும் வல்லரசு ஆகாமல் இருக்கக்கூடியதான பெரிய நாடுகள் கூட மற்ற தேசங்களை வஞ்சித்து அதனாலே தாங்கள் பெரிய வல்லரசாக மாற வேண்டும் என்ற ஒரு பொருளாதார புரட்சியையும் யுத்த புரட்சியையும் ஜனங்களை அழிக்கக்கூடியதான தன்மைகளையும் வெளிப்படுத்தி கொண்டு வருகிறதை இந்த நாட்களிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக முதல் உலக யுத்தத்தையும் இரண்டாவது உலக மகா யுத்தத்தையும் நாம் கூர்ந்து கவனிப்போம் என்று சொன்னால், இந்த தேசங்கள் எல்லாம் ஜனங்களை கொன்று குவித்ததான தேசங்களாக ஏராளமான ஜனங்கள் மரித்து போன தன்மையை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த நாட்களிலே மூன்றாவது உலக போருக்காக காத்து கொண்டிருக்கின்றதான நேரத்தில் இந்த மூன்றாவது உலக போர் வருவதற்கு முன்னதாகவே ஜனங்களை கொள்ளை கொள்ளையாக மரித்து போகக்கூடியதான அழிக்கக்கூடியதான பயோவார் வந்து கிட்டத்தட்ட 40 லட்சத்திலிருந்து 45 லட்சம் வரையாக ஜனங்கள் மரித்து போனார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் தாங்கள் உயர வேண்டும், தாங்கள் வல்லரசாக மாற வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே காணப்படுகின்றதான அத்தனை ஜனங்களையும் அழித்து தாங்கள் முன்னேற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு கூட தேசங்கள் செயல்படுகின்றதாக இருக்கிறது. எப்படி ஆகிலும் நீங்கள் எந்த பக்கத்திலே திரும்பினாலும் இந்த வல்லரசுகள் போட்டி போட்டு கொண்டிருந்தாலும் ஒரு குறிப்பை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். தேசத்தை தேசம் அழிக்கக்கூடியதாக செயல்பட்டு கொண்டு வந்தாலும் இஸ்ரவேல் தேசத்தை ஒருவராலும் ஒரு காலத்திலேயும் அழிக்க முடியாதது என்பதை தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதை. இவ்வளவு ஒரு சின்ன குட்டி நாடை எப்படி இவர்களாலே அழிக்க முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதற்கு ஆதாரம் தெய்வம் வேதத்திலே பலவாறாக அவர் கொடுத்திருக்கிறார். அந்த சின்ன தேசத்தினுடைய மக்களை நாம் கவனிக்கும் பொழுது அந்த ஜனங்களோ அந்த தேசமோ மனிதர்களுக்கோ மற்றவர்களுக்கோ புறமதஸ்தர்களுக்கோ சொந்தமானது கிடையாது. அது தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டதான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நித்திய தேசத்தினுடைய சுதந்திரமாக அது காணப்படுகிறது. அதை இன்னும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் லேவியராகம புஸ்தகம் 26வது அதிகாரம் 12வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ இந்த வசனத்திலே நீங்கள் நன்றாக கூர்ந்து கவனித்தீர்கள் என்று சொன்னால் தெய்வம் அவர்கள் நடுவிலே உலாவுகின்ற தேவனாக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, உங்கள் தேவனாக நான் இருப்பேன் என்று அப்படி சொல்லுகிறாரு. அடுத்தது சொல்லும் பொழுது நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று சொல்றார். இது வேற எந்த கோத்திரத்திற்கோ ஜாதியாருக்கோ தேசத்திற்காக சொல்லப்பட்டதான வாக்குத்தத்தம் அல்ல. இது இஸ்ரவேல் தேசத்தினுடைய மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடியதான வசனம். இப்படி பல வசனங்கள் வேதத்திலே வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறதை நம்மாலே பார்க்க முடியும். அந்த ஜனங்கள் இந்த உலகத்திற்கு மட்டுமல்ல, அடுத்த ஒரு உலகத்திற்கு வரும் பொழுதும், 1000 வருட அரசாட்சி செய்யும் பொழுதும், நித்தியமான வாழ்க்கைக்கு போகும் பொழுதும் அவர்கள் இருப்பார்கள், அவர்கள் என்னுடைய ஜனமாக இருப்பார்கள் என்று தெய்வம் சொல்லுகிறார். அதோடு கூட அந்த தேசத்தை குறித்து சொல்லும் பொழுது அந்த தேசம் அவர் வந்து ஆட்சி செய்யக்கூடியதான ஒரு தேசமாக இருக்கிறதும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உலகத்திலே காணப்படுகின்றதான வல்லரசுகள் எல்லாமே மறைமுகமாக இந்த இஸ்ரவேல் தேசத்திற்கு பயந்து கொண்டு இருக்கிறதை நம்மாலே பார்க்க முடியும். அமெரிக்கா இஸ்ரவேல் தேசத்திற்கு உதவி செய்தாலும் மேக்சிமம் இஸ்ரவேல் தான் அமெரிக்காவுக்கு உறுதுணையாக இருக்கிறது எல்லா விதத்திலேயும். போர் செய்வது, போர் தளவாடங்களை உருவாக்குவது, மற்ற காரியங்களுக்குள்ளாக, பொருளாதாரத்திற்குள்ளாக, விவசாயத்திற்குள்ளாக, இப்படி எது எடுத்தாலும் இவர்கள் தான் முன்னோடியாக அவர்களுக்கு இருந்து அவர்களை நடத்துகிறார். அடுத்து நம்முடைய ஆசியா பக்கம் திரும்புவீர்கள் என்று சொன்னால் நம்முடைய தேசம் இந்தியா இந்த இஸ்ரவேல் தேசத்திற்கு மிகவும் ஒற்ற நண்பனாக இருக்கக்கூடியதான ஒரு தன்மையில இப்பொழுது போய்கொண்டிருக்கிறார்.
இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது அடுத்த ஒரு பகுதியில நீங்கள் பார்க்கலாம், இந்த சைனா என்று சொல்லப்படுகின்றதான இந்த சீனா தேசம் முகமதியர்களுக்கு அரபியர்களுக்கு அதிகமாக உதவி செய்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த இஸ்ரேல் தேசத்தை எப்படியாகலும் அழிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களை அழிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்காவை நம்மாலே அழித்து முடியும் என்று சொல்லுகின்றதான ஒரு அனுபவம். ஆனால் இந்த சரித்திரம் நமக்கு சான்று பகரும் பொழுது அமெரிக்காவை எந்த விதத்திலையும் அழிக்க முடியாது என்று சொல்லி இந்த நாட்களிலே நாம் பார்க்கலாம். ஏனென்றால் அவர்கள் மற்ற வல்லரசுகளை காட்டிலும் மற்ற தேசங்களை காட்டிலும் நல்ல பவர்ஃபுல்லாக எல்லா விதங்களிலேயும் காணப்படுகிறார்கள் என்று சொல்லி இப்பொழுது சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனாலதான் அவர்கள் தைரியமாக அவர்கள் நாட்டிற்காகவும் மற்ற நாடுகளுக்காகவும் உதவி செய்கிறார். இது சைனாவுக்கு நன்றாக தெரிந்திருந்தாலும் அவர்கள் ஏன் முகமதியர்கள் எல்லாம் அரபியர்கள் எல்லாம் தன்னுடைய பக்கமாக, பாகிஸ்தானை தன்னுடைய பக்கமாக இழுக்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியா இஸ்ரவேலரோடு அமெரிக்கா இஸ்ரவேலரோடு கூட நட்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றதான நேரத்தில் இவர்களை எல்லாரையும் நாம் கூட்டு சேர்த்து கொண்டால் நம்முடைய பொருளாதாரம் அதிகரிக்கும், நம்முடைய பலன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும், நாம் வல்லரசாக மாற முடியும் என்ற நோக்கத்தோடு கூட அவர்கள் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது நம்முடைய தேசத்தின் மீது ஒரு கண் இருந்தாலும் இஸ்ரவேல் தேசத்தின் மீதுதான் அவர்களுடைய பார்வையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் நினைக்கலாம், ரஷ்யா என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி. ரஷ்யாவும் அதே தான் நினைத்து கொண்டு இருக்கிறது. இதுல சைனா தன்னுடைய மூக்கை அதிகமாக நீட்டுவதனாலே ரஷ்யாவானது கொஞ்சம் அமைதலை காத்து கொண்டிருக்கிறது. எனவே அமெரிக்கா கொஞ்சம் அதிகமாக தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தினால் ரஷ்யா தன்னுடைய வலது கரத்தை உயர்த்துவதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். இப்படி பலவாறாக இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நிதானித்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் தேசம் ஒரு பெரிய நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தன்னுடைய ஆதிக்கத்தை அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அஸ்திரமானது சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுகிறது. இந்த நாட்களிலும் கூட ஒரு யுத்தத்தை நாம் பார்த்தோம். இஸ்ரவேலர்களுக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் நடந்ததான அந்த யுத்தம், அது ஒருவேளை வித்தியாசமாக ஜனங்கள் பேசினாலும் அதுல ஒட்டுமொத்தமாக பெரிய தேசங்கள் எல்லாம் இஸ்ரவேலருக்கு சப்போர்ட்டாக பேசின காரியம் ஒன்று உண்டு என்று சொன்னால், இவ்வளவு சிறியதான இந்த தேசத்தின் மீது இவ்வளவு கொடியதான ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை ஒரே நேரத்தில் அனுப்புவது, மக்களை அழிப்பது என்பது நல்லது கிடையாது, அது சரியானது அல்ல என்பதை அவர்கள் ஐநா சபையிலேயும் வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்படி பலவாறாக அவர்கள் சொல்லப்பட்டாலும் அநேக ராக்கெட்டுகளோ மற்ற காரியங்களோ அவர்கள் கொண்டு வந்தாலும் அந்த தேசத்தை அழிக்க முடியாதபடிக்கு நாம் கவனித்து கொண்டு வந்தோம். அங்கே அயன் டூம் என்று சொல்லப்படுகின்றதான ஒரு எக்யூப்மெண்ட், இது அனலாக இருந்தாலும் சரி, குளிராக இருந்தாலும் சரி, எந்த சீதோஷ்ண நிலையாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 70 மைல் அல்லது 80 மைல் தூரத்தில் இருந்து இந்த ராக்கெட்டுகள் அழிக்கக்கூடியது வருகிறதாக இருந்தாலும் வானத்திலே அது வரும்பொழுதே இந்த அயன் டோம் அவைகளை நிர்மூலமாக்கி போட்டு விடுகிறது என்று இப்போ நம்முடைய கண்களுக்கு எதிராகவே நாம் பார்க்கக்கூடியதான ஒன்றாக இருக்கிறது. அப்போ வானத்திலே எந்த விதமான இவர்களுக்கு விரோதமான காரியம் வந்தாலும் அதை தடை பண்ணுவதற்கு இந்த அயன் டோம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக செயல்பட்டதை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே இந்த அயன் டோமை குறித்து அநேக நாடுகள் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்திய தேசத்திற்கும் இதை வாங்க வேண்டும் என்று இப்பொழுது தீர்மானித்திருக்கிறார். இப்படி பலவாறாக இது காணப்படுகின்றதான நேரத்தில் இஸ்ரவேல் தேசத்தை எந்த விதத்திலும் அழிக்க முடியாது என்று சொல்லுவதற்கு மிக உன்னதமான ஒரு காரியம், அவருடைய தேவன் மிகவும் நல்லவராக, வல்லவராக, அவர்களுக்கு போதுமானவராக, சர்வ ஞானியாக, சர்வ வியாபியாக, சர்வ வல்லவராக இருப்பதினாலே தான் அவர்கள் இந்த உலகத்திலே சிறந்தவர்களாக, சிறப்பு வாய்ந்தவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் ஞானத்திலே அதிகமாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்துகின்றவர்களாக இருப்பதினாலே ஒருவரும் அவர்களை அழிக்க முடியாது என்பதை மீண்டுமாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எப்படி ஆகிலும் இந்த அழிவுகள் வருகின்றதான நேரத்தில் இந்த ஜனங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு தேவன் தம்முடைய கரத்தை அவர்கள் மீது நீட்டிக் கொண்டிருந்தாலும் அவர்களுக்காக ஜெபிப்பது என்பது நமக்கு வாக்களிக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கின்றபடியினாலே இந்த இஸ்ரவேல் தேசத்திற்காக நாம் ஜெபிப்பது நம்முடைய வாழ்க்கைக்கும் நல்லது, நம்முடைய தேசத்திற்கும் நல்லது. அதே நேரத்தில் தேவன் வெளிப்படுத்தின அந்த வார்த்தையை நாம் நிறைவேற்றுகின்றவர்களாகவும் இருக்கிறோம் என்பதை புரிந்து இப்பொழுது அவர்களுக்காக நாம் ஜெபிக்க போகின்றோம்.
ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய எங்கள் முற்பிதாக்களின் தேவன் எங்களுடைய தேவனாக வெளிப்படுகிறபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே, நீ தெரிந்து கொண்டதான இஸ்ரவேலுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம்,
இஸ்ரவேல் தேசத்திலே கர்த்தாவே, இந்த 12 கோத்திரங்களுக்கும் ஆண்டவரே நித்திய சுதந்திரமாக அந்த இடத்தை நீர் ஆசீர்வதித்து கொடுத்தபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
வேத வாக்கியங்களின் படி அவர்களுக்கு அமைக்கப்பட்டதான, அவர்களுக்கு அருளப்பட்டதான, அவர்களுக்கு நியமிக்கப்பட்டதான அந்த நிலங்கள், அந்த இடங்கள் முழுவதுமாக அவர்களுக்கு உரித்தாகுவதாக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஒத்தாசையோடு அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் அதிகாரத்துக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு விண்ணப்பிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய சம்பூர்ண வழி நடத்துதலை பெற்றுக்கொண்டதான நாங்கள் தகப்பனே இப்பொழுதும் ஆண்டவரே அவர்களுக்காகவும் நாங்கள் பரிந்து நிற்கிறோம். என் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமம், அந்த கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படி நாங்கள் அவர்களை வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம். அவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த கிருபைக்குள்ளாக அவர்கள் ஆண்டவரே செயல்படத்தக்கதாக நீர் இந்த கிருபையின் ஐஸ்வர்யத்தை அவர்களுக்கும் நீர் உருவாக்கிறபடினாலே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தை நிமித்தம் விண்ணப்பிக்கிறோம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நிமித்தம் இந்த உயிர்த்தெழுதலின் மேன்மைகளுக்குள்ளாக தகப்பனே இஸ்ரவேல் தேசத்தையும் நீர் நினைவு கூறுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
தகப்பனே, இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்றவரே ஆண்டவரே, இந்த நாமத்தை நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு அருளப்பட்டதான நாமங்களை கர்த்தாவே நாங்கள் அவர்களுக்கும் அனுப்புகிறோம். ஏனென்றால் இந்த கிருபையின் ஐஸ்வர்யத்தை நாங்கள் பெற்றதற்கு அவர்கள் ஒரு காரணமாக இருக்கிறபடியினாலே இந்த கிருபையின் ஐஸ்வர்யத்துக்காக நன்றி செலுத்தி நன்றியறிதலான இருதயத்தோடு கோடி கோடி ஸ்தோத்திர பலிகளோடு என் தேவனே நீர் உம்முடைய தீர்மானத்தின்படி அவர்களை தெரிந்தெடுத்து ஆண்டவரே நித்திய சுதந்திரவாளிகளாக நித்திய மேன்மைகளுக்குள்ளே அவர்களுக்கு நியமிக்கப்பட்டதான ஆண்டவரை தெரிந்து கொள்ளுதலின்படியே ஆண்டவரே அவர்கள் அதை அனுபவிக்க இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையின் ஆளுகைக்குள்ளாக அவர்களை சிறைப்படுத்துகிறோம்.
ஆமென்.
அவர்களுக்காக நாங்கள் விண்ணப்பிக்கிறோம், வேண்டிக் கொள்ளுகிறோம். உம்மிடத்திலே எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஆண்டவரே நீர் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னதான இந்த வேத வாக்கியம் அவர்களிலே இப்பொழுதும் நிறைவேறுவதாக. கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி எல்லாம் வல்லமை உம்முடைய வல்லமையான மகத்துவத்தின்படி அவர்கள் நாளுக்கு நாள் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆண்டவரே பலப்படுத்தப்படுவார்களாக, திடப்படுத்தப்படுவார்களாக. அந்த தேசத்திலே உயிர் சேதங்கள் இல்லாத படிக்கு என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவரே எந்தவித பேண்டமிக்கும் அவர்களை சேதப்படுத்தாத படிக்கு இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே பரிகாரி என்ற இயேசு கிறிஸ்துவின் நாமமும் அந்த இடத்திலே வெளிப்படுவதாக, விளங்குவதாக.
ஆமென்.
தகப்பனே, அவர்களுக்காக நியமிக்கப்பட்டதான அனைத்தும் அவர்கள் அனுபவிக்கும்படிக்கு, அவர்கள் அடையும்படிக்கு என் தேவன் நியமித்த நேரங்களிலே, காலங்களிலே, ஆண்டவரே வருடங்களிலே அது அவர்களுக்கு கிடைப்பதாக என்று நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அறிக்கையிடுகிறோம், விண்ணப்பிக்கிறோம். அங்கே எருசலேமிலே சமாதானம் இருப்பதாக என்று இப்பொழுதும் விசுவாசத்தோடு நாங்கள் அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். எல்லை எங்கிலும் உம்முடைய பிரசன்னமாகுதல் நின்று தாபரிப்பதாக. எல்லா துதி கனம் மகிமை உமக்கே. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவருடைய சம்பூர்ண வழிநடத்துதலுக்கு இந்த தேசத்தை ஒருமுறை கூட சிறைப்படுத்தி விண்ணப்பிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
ஆமென்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
ஆமென்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது.
ஆமென்.
ஆமென்.